ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி முதல் பத்து, ஒன்பதாம் திருவாய்மொழி 10வது பாசுரம். நெற்றியுள் நின்று என்னை ஆடும் நிறைமலர் பாதங்கள் சூடி கற்றை துழாய் முடி கோல கண்ணபிரானைத் தொழுவார். ஒற்றை பிறை அணிந்தானும் நான்முகனும் இந்திரனும் மற்றை அமரரும் எல்லாம் வந்து எனது உச்சி உளானே. நெற்றியுள் நின்று என்னையாளும் நிறைமலர் பாதங்கள் சூடி கற்றை துழாய் முடிக்கோல கண்ணபிரானைத் தொழுவர். ஒற்றை பிணை அணிந்தானும் நான்முகனும் இந்திரனும் மற்றை அமரரும் எல்லாம் வந்து என் உச்சி உளானே. இப்படி அர்த்தம் பண்ணிக்கணும் நாம். ஒற்றை பிறை அணிந்தானும் நான்முகனும் இந்திரனும் மற்றை அமரரும் எல்லாம், அர்த்தமாக இருந்தது. ஒற்றை பிறை அணிந்தவன் சிவபிரான், நான்முகன் பிரம்மா, இந்திரன் இந்திரன் தேவர் தலைவன், மற்ற அமரர் எல்லாம் மற்ற தேவர்கள் எல்லாம் வந்து என்ன பண்ணாங்க? நெற்றியுள் நின்று என்னை ஆளும், நெற்றியில் நின்று என்னை ஆளும், என்னுடைய நெற்றியிலிருந்து என்னை ஆண்டு கொண்டிருக்கிற, மேலே சொன்னார் நெற்றியுள்ளானேன்னு, என்னுடைய நெற்றியிலிருந்து என்னை ஆண்டு கொண்டிருக்கிற கற்றை துழாய் முடிக்கோல கண்ணபிரானை, கற்றை கற்ற கற்றையா துழாய் துளசி மாலை அணிந்திருக்கிற, முடின கிரீடத்தில் அணிந்திருக்கிற அழகிய கண்ணபிரான். என்னாச்சு, நம்ம எப்படி படித்தோம்? ஒற்றை பிறை அணிந்தானும் நான் முகனும் இந்திரனும் மற்றை அமரரும் எல்லாம் நெற்றியில் நின்று என்னை ஆளும் கற்றை துழாய் முடிக்கோல கண்ணபிரானை. ஆச்சா, நிறைமலர் பாதங்கள் சூடி, அந்த கண்ணனை அவனுடைய மலர்கள் நிறைந்த பாதத்தை சூடுவார்கள், வணங்குவார்கள். பெருமானுடைய திருவடியை தன் தலையில் சூடிக்கொள்வார்கள். அப்படி சொல்லி தொழுவார், அவர்கள் அவனை தொழுவார்கள். அர்த்தமாக இருந்தால் உங்களுக்கு ஒரு குழப்பமா? ஒற்றை அந்த ஆர்டரை படிச்சுடுறேன், உங்களுக்கு அர்த்தமாயிடும். ஒற்றை பிறை அணிந்தானும் நான் முகனும் இந்திரனும் மற்றை அமரரும் எல்லாரும் வந்து நெற்றியுள் நின்று என்னையாளும் கற்றை துழாய்முடி கண்ணபிரானை நிறைமலர் பாதங்கள் சூடி தொழுவர் அவன் என் உச்சியுளானே. என்னுடைய தலை மேலே இருக்கான். என் உச்சின்னா என்னோடய தலை மேலே இருக்கான்னு அர்த்தம். நெற்றியிலேருந்து தலைக்கு போயிட்டான். அர்த்தமாக இருந்துன்னு நினைக்கிறேன். பாசுரம் படிக்கலாமா? நெற்றியுள் நின்று என்னையாளும் நிறைமலர் பாதங்கள் சூடி கற்றை துழாய் முடிக்கோல கண்ணபிரானை தொழுவார். ஒற்றை பணி ஒற்றை பிறை அணிந்தானும் நான்முகனும் இந்திரனும் மற்றை அமரரும் எல்லாம் வந்து என் உச்சியுளானே. அவனை தொழுவார்கள். அப்படிப்பட்டவன் வந்து என் உச்சியில் இருக்கிறான் அப்படின்னு முடிகிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.